அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நேற்றைய நாளில் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிக்கொண்ட முதலாவது ஒரு நாள் போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. நேற்றைய நாளில் நாளைய சுழற்சியில் இலங்கை அணி வெற்றி பெற்று முதலில் துடுப்பாட்டத்தாடும் சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொண்டது. இலங்கை அணி நிர்ணயித்த ஐம்பது ஓவர்களில் இருநூற்றி எழுபத்தோரு ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இலங்கை அணி சார்பாக அதிகூடிய ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்தவர் குசல் மெண்டிஸ் தொண்ணூற்றி மூன்று ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். நூற்றி பதினேழு பந்துகளில் பதினோரு பவுண்டரிகள் அடங்கலாக மிக சிறப்பாக நேற்றைய நாளில் அவர் எடுத்துக்கொண்டார். மிக முக்கியமாக இலங்கை அணியினுடைய விக்கெட்டுகள் வீழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு பக்கம் இலகுவாக ஓட்டங்களை நேற்றைய நாளில் எடுத்துக்கொண்டிருந்தார் குசல் மெண்டிஸ். மிக சிறப்பாக நேற்றைய நாளில் துடுப்படுத்தாடி இலங்கையினுடைய ஓட்ட எண்ணிக்கையை வலு சேர்ப்பதற்கு பிரதான காரணியாக இருந்து கொண்டிருந்தார். ஜனித் லியனகேவும் குசல் மெண்டிஸும் இணைந்து கொண்டு மிக சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்றை நேற்று நாளில் புரிந்து கொண்டார்கள். எண்பத்தெட்டு ஓட்டங்களை நேற்றைய நாளில் இவர்கள் இருவரும் பெற்றுக்கொள்ள ஜனித் லியனகே நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். ஐம்பத்தி மூன்று பந்துகளில் ஐந்து நான்கு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக. இவருக்கு அடுத்தபடியாக நேற்றைய நாளில் மிக வேகமாக அதிரடியாக ஆடியிருந்தார் வெல்லாலகே. துனித் வெல்லாலகே இருபத்தைந்து ஓட்டங்கள் எடுத்திருந்தார். பதினைந்து பன்னிரண்டு பந்துகளில் மூன்று நான்கு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக. இறுதி ஓவரில் அவர் பெற்றுக்கொண்ட இருபத்தி மூன்று ஓட்டங்கள் இவருக்கு மிக உறுதியாக இருந்தது. மிக சிறப்பாக நேற்றைய நாளில் இலங்கையினுடைய ஓட்ட எண்ணிக்கையை மிக இருநூற்றி எழுபதாக அதிகரிப்பதற்கு பிரதான காரணியாக நேற்றைய நாளில் வெல்லாலகே திகழ்ந்திருந்தார். இலங்கையினுடைய எதிர்காலத்தினுடைய கிரிக்கெட் அணித்தலைவராக வருவதற்கு கூட இவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. மிக சிறப்பாக அண்மை காலமாக இவருடைய துடுப்பாட்டம், அதோடு இவருடைய கண்ணியமான பேச்சுக்கள் இலங்கையினுடைய அடுத்த தலைமைத்துவத்துக்கான ஒரு தேடலாக இவர் இருந்து கொண்டிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நேற்றைய நாளினுடைய அவருடைய வெளிப்பாடு காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. இங்கிலாந்து அணியினுடைய பந்து வீச்சில் மிக சிறப்பாக பந்துகளை வீசியிருந்தார் அசிர் ரஷீத் மாத்திரம் நேற்றைய நாளில் நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றி கொடுத்திருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக ரியான் அகமட் ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். கழகமட்ட போட்டிகளில் இங்கிலாந்தின் சார்பாக மிக சிறப்பாக செய்ததன் காரணமாக இந்த இலங்கை டூ ஒரு நாள் தொடருக்காக மீண்டும் அணியில் இணைக்கப்பட்டிருந்தார். ரியான் அகமட் நேற்றைய நாளில் ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். ஜேக்கப் பெத்தல் எந்த விக்கெட்டும் ஏற்று பெற்றுக் கொடுக்கவில்லை. ஓவர்டன் எந்த விக்கெட்டும் எடவில்லை. சாம் கரன் ஒரு விக்கெட்டை பெற்றுக் கொடுத்தார். பதிலுக்கு துடுப்படுத்த ஆடும் வேளையில் இங்கிலாந்து அணியின் சார்பாக முதல் விக்கெட் ஜக்ரோலி நேற்றைய நாளில் ஆறு ஓட்டங்கள் ஆட்டமிழந்ததன் பின்னதாக டங்கீட்டும் ஜோ ரூட்டும் இணைந்து மிக சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்றை புரிந்து கொண்டார்கள். நூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களை நேற்றைய நாளில் அவர்கள் இருவரும் இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் இங்கிலாந்து நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து மிக சிறப்பான வலுவான ஓட்டத்தை அடித்துக் கொண்டிருக்கும் போது இலங்கையினுடைய வெற்றியை பறி செய்து விடுமோ என்கின்ற பிரச்சனை இருந்த வேளையிலே அதை தட்டி தூக்கியிருந்தார். நேற்றைய நாளில் இலங்கையினுடைய அணி சார்பாக பந்து வீச்சில் மிக சிறப்பாக செய்திருந்தார் துனித் வெல்லாலகே. நேற்றைய நாளில் மிக சிறப்பாக பந்து வீசியிருந்தார். அவருடைய இந்த விக்கெட்டுகள் வீழ்த்த காரணமாக இருந்ததற்கு காரணமாகவே நேற்றைய போட்டியில் அவர் வெற்றி பெறுவதற்கு இலங்கை அணி மிக ஏதுவாக இருந்தது. இலங்கை அணியுடைய பந்து வீச்சில் மிக சிறப்பாக நேற்றைய நாளிலும் செய்திருந்தார் பிரமோத் மதுஷான். நேற்றைய நாள் மூன்று விக்கெட்டை எடுத்திருந்தார். ஆனால் இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு நேற்றைய நாளில் ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஏனென்றால் ஆங்காங்கே பந்துகளை வீசுவதில் இறுதி ஐந்து ஓவர்களை வீசுவதற்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். காரணம், வெற்றியை ஒருவேளை இங்கிலாந்து பெற்றுவிடுமோ அப்படிங்கிற மாதிரி நேற்றைய நாளில் இருந்துச்சு. ஆனால் இங்கிலாந்தினுடைய இறுதி கட்டம் வரை மிக சிறப்பாக போராடி இருந்த ஒரு வீரர் என்றால் நேற்றைய நாள் ஓவர்டன் நேற்றைய நாள் மிக சிறப்பான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். நேற்றைய நாள் பந்து வீச்சில் அவர் சிறப்பாக செய்யப்பட்டாலும் பதினேழு பந்துகளில் முப்பத்தி நான்கு ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். நான்கு நான்கு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்களாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒரு சர்வதேச போட்டியில் விளையாடும் ஒரு வீரராக மாறி நேற்றைய நாளில் அவர் அதிரடியாக ஆடியிருந்தார். மிரட்டியிருந்தார்கள். நேற்றைய நாளில் போட்டி அப்படியே மாற்றிக்கொண்டிருந்தார்கள். டன்கீட்டும் ரோஜோ ரூட் ஜோ ரூட்டும் அறுபத்தி ஒரு ஓட்டங்களை ஜோ ரூட் பெற்றுக்கொள்ள அவருடைய நாற்பத்தி நான்காவது அரை சதத்தை நேற்றைய நாளில் பதிவு செய்து கொண்டார். டங்கிட் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார் இங்கிலாந்து அணியின் சார்பாக. ஜேக்கப் பத்தல் பதினைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க அணி தலைவர் ஹாரி புரூக் நேற்றைய தான் ஏமாற்றத்தை அளித்திருந்தார் ஆறு ஓட்டத்துடன். ஜோஸ் பட்லர் என்றாலே இலங்கை அணிக்கு எப்போதும் தலைவலியாக இருக்கக்கூடிய ஒரு வீரர். நேற்றைய நாளில் பத்தொன்பது ஓட்டங்களை அவரும் பெற்றுக் கொடுத்தார். சாம் கரன் ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வேளையிலே இங்கிலாந்து அணி ஐம்பது ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இலங்கை அணி பத்தொன்பது ஓட்டங்களால் இந்த போட்டியை வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக இலங்கையினுடைய பந்து வீச்சை எடுத்து பார்த்தால் அசித்த பெர்னாண்டோ நேற்றைய நாளில் அறுபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஒரு விக்கெட்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டார். தனஞ்சய டி சில்வா நேற்றைய நாளில் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். நேற்றைய நாளில் ஜோ ரூட் ரெண்டு விக்கெட்டை நேற்றைய நாள் இவர்தான் கைப்பற்றியிருந்தார். அதற்கு பின்னதாக அசலங்க அணித்தலைவர் பகுதி நேர பந்து வீச்சாளராக வந்திருந்தால் நேற்றைய நாளில் ஒரு விக்கெட்டை கைப்பற்றியதன் காரணமாக நேற்றைய நாளில் இலங்கை அணி அபார வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. மூன்று போட்டிகளை கொண்ட அந்த ஒரு நாள் தொடரை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இப்பொழுது இலங்கை அணி முன்னில் இருந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரும் போட்டி நாளை மறுதினம் நடைபெற இருக்கிறது. அதே